கோவிட்ஷீல்டு வந்து மருந்தை பயன்படுத்தினா சைடு எஃபெக்ட் வரும் அப்படிங்கிறத ஐரோப்பிய நீதிமன்றத்துல அந்த மேனுஃபேக்சரிங் கம்பெனி வந்து அஸ்ட்ராஜெனிகா வந்து ஒப்புக்கொண்டாங்க.
இல்லை சார், ஆஸ்ட்ராஜெனிகா வந்துட்டு ஆனா எல்லாருக்கும் ம்
இருங்க இருங்க இருங்க, நான் இஷ்யூக்குள்ள வரேன். இதை என்ன பண்ணாங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய சீரம் இன்ஸ்டிடியூட்டுக்கு இவர் வந்து அதை மேனுஃபேக்சரிங் பேட்டர்னை வாங்கி கொடுத்து மேனுஃபேக்சர் பண்ண வச்சு அரசாங்கத்துடைய மக்களுடைய வரி பணத்தை கொண்டு அரசாங்கம் கொள்முதல் பண்ணி எல்லாருக்கும் நீங்க விநியோகம் பண்ணீங்க. இப்ப என்னன்னா இப்படி ஒரு அலிகேஷன் வந்திருக்குது. இப்ப இதை பத்தி வாய் திறக்கிறாரா இந்த சீரம் இன்ஸ்டிடியூட்? இப்போ கோவிட் அந்த வைரஸ் வர்றதுக்கு முன்னாடி அவங்க எவ்வளவு ஒரு எந்த இடத்துல இருந்தாங்க, இப்ப டாப் 5 ரிச்சஸ்ட் மேன்ல அவங்க ஒரு ஆளா இருக்கிறாங்க. அவங்க கிட்ட இருந்து பிஜேபிக்கு எவ்வளவு வந்து எலக்டோரியல் பாண்ட்ல நிதி போயிருக்குது. இந்த இதெல்லாம் லிங்க் பண்ணி பாருங்க, உங்களுக்கு புரிய வரும்.
ம் ம் ம்
இப்ப மோடி இதை பத்தி ஏதாவது பேசுறாரா? கொரோனாவை ஒழிக்கிறதுக்கு நீங்க பல மெத்தடாலஜியை ஃபாலோ பண்ணீங்க. என்ன பண்ணீங்க?
ம்
லைட் அடிங்க, பெல் அடிங்க, இந்த மாதிரி பல அறிவியல் கண்டுபிடிப்பு பிஜேபி கண்டுபிடிச்சது.
ம் ம்
அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு, அது வேற டிபேட். நீங்க வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன கேட்டோம், எங்க கிட்ட செங்கல்பட்டுல இதை மேனுஃபேக்சர் பண்றதுக்கு அரசாங்கத்துக்கிட்டே அதை கட்டமைப்பு இருக்கு குடுன்னு கேட்டோம், கொடுத்தீங்களா?
ம் ம்
நீங்க போயிட்டு சீரம் இன்ஸ்டிடியூட் கிட்ட தான் நீங்க வாங்கணும்னு கட்டாயப்படுத்துறீங்க.
இல்லை, எல்லாம் ஃப்ரீயாக தானே கொடுத்தாங்க மாநில அரசுக்கு.
இல்லங்க, சரி, எங்களுக்கு ஃப்ரீயா கிடைச்சது, அரசாங்கம் அதை ஃப்ரீயா வாங்குச்சா?
ம் ம்
சீரம் இன்ஸ்டிடியூட் இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு ஃப்ரீயா கொடுத்தாங்களா?
மாநில அரசு
ம்
பே பண்ணாங்க பணம்.
மாநில அரசு.
அது யாருடைய பணம்? உங்களுடைய பணம், ஏன் பணங்க? வரி பணங்க. நம்மளுடைய வரி பணத்தை வச்சு சீரம் இன்ஸ்டிடியூட் கிட்ட இருந்து கோடிக்கணக்கில் நீங்க மருந்தை வந்து கொள்முதல் பண்ணி மக்களுக்கு இலவசமா கொடுத்தீங்க.
ம் ம்
ஆனா அங்க சீரம் இன்ஸ்டிடியூட்டுக்கு நீங்க ஃப்ரீயாவா வாங்குனீங்க? பணம் கொடுத்தீங்கல்ல, அது யாருடைய பணம்? அப்ப சீரம் இன்ஸ்டிடியூட் கோவிட் வர்றதுக்கு முன்னாடி எத்தனாவது இடத்துல இருந்தது, இப்ப எத்தனாவது இடத்துல இருக்கு, எவ்வளவு பணக்காரர்கள் முன்னேறி இருக்கிறாங்க?
ம் ம் சரி.
அப்ப அவங்களுக்கும் பிஜேபிக்கு எலக்டோரல் பாண்ட்ல டிரான்ஸ்பர் ஆன ஃபண்ட் யாரு? இப்ப இதை பத்தி நான் பேசுவாரா மோடி?
ம் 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 ம்
இதை பத்தி நான் பேச மாட்டாரு, அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு போவார். இப்ப இதை பத்தி எல்லாம் பேசினா பாகிஸ்தான், முஸ்லீம், மாடு, தாலி, இதுதான் பேசுவார். இதை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு தில் இருக்கா? உங்களுக்கு பேசுவாங்களா?
சரி, ராமன் சார்.
இது ஒவ்வொரு குடிமகனோட உயிர் பிரச்சனைங்க.
ம் ம்
எலக்ட்ரோ பாண்டை பற்றி ஏற்கனவே அமித்ஷா அவர்கள் சொல்லிருக்காங்க. அது வந்து கருப்பு பணத்தை ஒயிட் ஆக்குறது.
நான் சொல்ற எலக்ட்ரல் பாண்ட் வேற. நான் கேட்கிற கேள்வி தெளிவா கேட்கிறேன்.
சில கம்பெனி குறிப்பா சீரம் நீங்க நான் கேட்கிறேன் சார்.
சீரம் இன்ஸ்டிடியூட் இன்னைக்கு இந்தியாவில 5 ரிச்சஸ்ட் பீப்புள்ல ஒரு ஆளா இருக்கிறான்.
இதுல வந்து எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலத்தில் வாங்க இல்லையா சொல்லுங்க. ஏங்க, சாதாரண ஒரு வார்டுல வீடு கட்டினாலே கவுன்சிலர் காசு வாங்குறாங்க, அந்த வார்டு ஏஇ காசு வாங்குறாங்க, ஏ ஸ்கொயர் காசு வாங்குறாங்க, இ காசு வாங்குறாங்க.
சார், நான் கேட்ட கேள்வி வேற. நான் என்ன கேள்வி கேட்டேன்? உங்ககிட்ட? என் கேள்வி புரிஞ்சுதா இல்லையா?
சார் இல்லை ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சார், நான் சொல்றேன் சார்.
திருப்பி கேட்கட்டுமா?
சீரம் நிறுவனத்தை பத்தி அவங்க கேட்கறாங்க. அதை வந்து இப்போ நம்பர் அதிக இடங்கள் முன்னேறி இருக்கு, முன்னேறிய கம்பெனியா மாறி இருக்கு, அவங்க கிட்ட தான் வாங்கணும்னு இன்சிஸ்ட் பண்ணீங்க.
சார் இப்போ சரி சார், சார் சார் உங்க வேற சார், சார் ஒரு நிமிஷம் சார்.
கட்டாயப்படுத்துனீங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்.
அதாவது நல்லா இருக்கிறேங்க, தேன் எடுத்தவன் நக்காம இருக்க மாட்டான், எந்த காரணம் கொண்டும் பச்சி போட்டவன் சாப்பிடாம இருக்க மாட்டான்.
அப்ப பிஜேபி நக்குச்சா?
இன்னைக்கு கடந்த 3 ஆண்டுகள் தமிழ்நாடு
என் கேள்வி இதுதான், பிஜேபி நக்குச்சா?
Sir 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 okay
தேனை நக்குச்சுங்களா?
ஆட்சி நடக்குது.
sir sir sir
நீங்க கேட்டதுக்கு நான் பதில் சொல்றேன்.
திமுக சார் இன்னைக்கு 3
okay.